வணக்கம். மாணிக்க வாசகர் அருளியிருக்கிற பதினைந்தாவது பாடல் திருவெம்பாவை. ஓர் ஒருகால் எம்பிரான் என்று என்றே நம்பிரான் சீர் ஒருகால் வாய் ஓவாள் சித்தம் கலிகூற நீர் ஒருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பார் ஒருகால் வந்தனையாள் விண்ணோரை தான்பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் யாரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூம்புனையீர் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம்பாடி ஏறுருவ பூம்புடல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த பக்தி அதிகமாயிட்டா என்ன ஆகும்? நமக்கு வேண்டியது என்ன? நம்ம சராசரி வாழ்க்கையில நமக்கு வேண்டியது ஒரு அளவான பக்தி, அதிர்ஷ்டம் வேணும், அதுக்கு பக்தி, வழிபாடு, பிரார்த்தனை, நியாய தர்மப்படி நடத்தல். ஆனா பக்தி ரொம்ப அதிகமாயிட்டா என்ன ஆகும்னு இந்த பாட்டுல சொல்றார். ஓர் ஒரு கால் நம்பெருமான் அல்லது எம்பெராம் எம்பெருமான் என்று என்றே நம்பெருமான் சீர் ஒரு கால் வாய் ஓவா சித்தம் கலிகூற. மனசு, ஆழ் மனசு, உள் மனசு அப்படின்லாம் நிறைய இருக்கு. அதாவது மனசனுடைய எல்லா பகுதிகளிலும் சந்தோஷம், களினா சந்தோஷம், சித்தம் ரொம்ப யோசிக்க வேண்டாம், அதை ஆழ் மனது அதுவே சந்தோஷப்படுது. ஏன்? ஒரு நேரத்துல சிவபெருமான்னு சொல்ற, ஒரு நேரத்துல எம்புராம் எம்பெருமான்னு சொல்லுவ, ஒரு நேரத்துல எங்க அப்பான்னு சொல்லுவ சிவபெருமான. அப்படியே கண்ணில் நீர் பெருகும் தானா, ஆனந்த கண்ணீர். நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, அப்படியே கண்ணுல இருந்து குற்றால அருவி டாப் கியர்ல இறங்கும். ஆம், ஏன்? பக்தி. சிவபெருமானுடைய கருணையை நினைக்கிற பொழுது மனசு விம்முகிறது. பார்க்கிறோம், எத்தனையோ பேர் பூமிக்கு அருகிலிருந்து விண் தொட்டவர்கள், சிகரம் தொட்டவர்கள். முயற்சி மட்டுமா காரணம்? கிடையாது. யாராவது அப்படி சொன்னாங்கன்னா அது பெரிய பொய். அதற்கு ஆயிரம் பேர் உதவி இருப்பார்கள். அந்த ஆயிரம் பேர் எதையும் எதிர்பார்க்காமலும் உதவி இருப்பார்கள். அதுல நிறைய பேர். அதற்கு காரணம் அதிர்ஷ்டம், அது சிவனுடைய கருணை அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர். அதை நினைக்கிறாங்க. ஓர் ஒருகால் நம்பெருமான் எம்பெருமான் என்று என்றே நம்பெருமான் சீர் ஒருகால், அவனுடைய சீரை புகழை வாய் ஓவாள், வாய் ஓயாம நிக்காம சித்தம் கலிகூற சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படி சிவபெருமானுடைய கருணையை பற்றி சொல்ல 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 நீர் ஒருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான்பணியாள். சிவபெருமானை தவிர வேற யாரையுமே பெருசா நினைக்க மாட்டார். குழந்தை பிறந்து அந்த குழந்தை பிறந்து சில மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு குழந்தைய பற்றி தான் நினப்பு இருக்கும். வேற யாரை பற்றியும் பெருசாக நினைக்க மாட்டாங்க. வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா தூங்கினாரா எல்லாம் எங்களுக்கு வேலை இருக்குங்க, குழந்தை அழுதுட்டுருக்கு நீங்கள் பாருங்கன்றுவாங்க. அப்போ வேற யாரையுமே பெருசாக நினைக்க மாட்டாங்க. சிவபெருமானை பெரிதாக நினைத்தவர்கள், சிவபெருமானை பெரிதாக ஒரு அவனுடைய கருணையை புரிந்து கொண்டவர்கள், அவனுடைய பிரியத்தை பற்றி நினைக்கிற பொழுது வேற யாரையுமே பெருசா நினைக்க மாட்டாங்க. எப்படி எல்லாரும் அப்படிதான். பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் யார் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர் தாழ். வித்தகன் பெரிய வித்தைக்காரன். என்ன வித்தை? அரையன், ராஜா. யார் ராஜா? சிவன். யார் ஆட்கொள்ளுவார்? ஆட்கொள்ளுவதுன்னா என்ன? புடிச்சிடுறது போய் அப்படின்னா இப்போ பார்க்கிறோம், பல நடிகர்களுக்கு வெறி பிடித்த ரசிகர்கள் இருக்கிறார்கள். இந்த பொண்ணு சிவனுக்கு வெறி பிடித்த ரசிகை. ஏன்? இந்த உலகத்தினுடைய ராஜா ஹீரோ யாரு? சிவபெருமான்னு அந்த பொண்ணுக்கு அந்த பக்திக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி அவ மட்டும் அதுக்கு காரணம் இல்லை, சிவபெருமான் அவருடைய மனசுல அந்த மாதிரியான எண்ணத்தை தோற்றுவிச்சிட்டாருன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் ஆட்கொள்ளுதல். பேரறையர்க்கு இவ்வண்ணம் இங்கனே ஆட்கொள்ளும் வித்தகர். இப்ப பேய் பிடிச்சிருச்சுங்கிறாங்கல்ல, பேயில ரெண்டு பேய் இருக்கு, நல்ல பேய் கெட்ட பேய். நல்ல பேய்னா நல்லா படிச்சே ஆகணும்னு ஒரு பேய் பிடிச்சிருச்சுன்னா அந்த மாணவர் படிச்சுக்கிட்டே இருப்பார். நல்லா உழைக்கணுங்கிற பேய் பிடிச்சிருச்சுன்னா நல்லா உழைப்பார். மதிப்பிற்குரிய காமராஜருக்கு என்ன பேய் பிடிச்சது? இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கணுங்கிற பேய் பிடிச்சிருச்சு. அதனால கல்யாணம் பண்ணிக்கல, காசு பணத்தை பெருசா நினைக்கல, நேர்மையா இருந்தார். இன்னைக்கும் சொல்றோமா இல்லையா? காமராஜரை எல்லா கட்சிகளும் சொந்தம் கொண்டாடுதே, ஏன்? அவ்வளவு நல்லவர். அவருக்கு பேய் பிடிச்சது. என்ன பேய்? தமிழ்நாடு நல்லா இருக்கணுங்கிற பேய். நல்ல எண்ண ஓட்டமெல்லாம் சிவனுடைய வடிவம் தானே. ஆகவே பேரறையர்க்கு பெரிய ராஜா யார் ஒருவர் இங்கனம் ஆட்கொள்ளும். இப்படியா ஆட்கொள்றது வேற யாரு? வித்தகர்தால். வாருருவ பூன்முலையீர் வாயார நாம்பாடி. அந்த வாய் ஆறனா மனசு, வாய், புத்தி எல்லாமே திருப்தி அடையிற அளவிற்கு சிவபெருமானை பத்தி பாடு. ஏன் பாடணும்? பித்து வர வச்சிருவார். பித்துன்னா பைத்தியம் கிடையாது. அப்படி பார்த்தா எல்லா சாதனையாளர்களுமே ஒரு வகையில பைத்தியம்தான். ஆமா, முட்டை உடைஞ்சிருமேன்னு கவலைப்பட்டா ஆம்லெட் கிடைக்காது. அந்த மாதிரி தான் முட்டி உடைஞ்சிருமேன்னு கவலைப்பட்டா சைக்கிள் ஓட்ட முடியாது. முட்டி காயப்பட்டுருமேன்னு யோசிச்சா சைக்கிள் கற்றுக்க முடியுமா? அந்த மாதிரி தான். மேலே எழ வேண்டும் என்றால் நீங்கள் பறக்க வேண்டும். பறக்க வேண்டும்னா பூமியில பட்டுக்கிட்டு இருக்கிற காலை மேலே தூக்கணும். ஆம், அப்படி அந்த பித்தை உண்டாக்குகிறவன் சிவன். அந்த பித்து தான் ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும், நல்லா குடும்பத்தை கொண்டு வரணும், பையன் பொண்ணை நல்லா வளர்க்கணும். இதெல்லாம் பித்து. அந்த பித்தை ஜெயிக்க வைக்கிறவன், பித்தை தந்து நல்ல வழியிலே ஜெயிக்க வைக்கிறவன் சிவன். பேரறையர்க்கு இங்கனே பெரிய ராஜா அவர்தான் ஆட்கொள்கிறார் சிவபெருமான். பித்தை பிரியத்தை, அளவு கடந்த அன்புதான் பித்து. பெத்த மனம் பித்துங்கிறமைய என்னதான் தப்பு பண்ணினாலும் மகனை ஒரு அம்மா வெறுப்பதில்லை. வெறுத்தா அம்மா கிடையாது அவங்க, அவ்வளோ. அப்படிப்பட்ட பிரியம் அம்மாவுக்கு தன்னோட குழந்தை மேலதான் உண்டு. ஆனா சிவபெருமானுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லோர் மீதும் அந்த பிரியம் உண்டு இல்லையா? அதனால தானே தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றிங்கிறாங்க. அவருக்கு மதம், மொழி, தேசம் பேதம் இல்லை, யார் வேணா கும்பிடலாம். ஆமா, அதனாலதான் இந்து மதத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க மாட்டோம் இல்லையா? இதற்கு மேல் இந்த கோயிலின் இந்த பகுதிக்கு மேல் இந்துக்களுக்கு அனுமதி இல்லைன்னு தான் போர்டு இருக்கும். யாரையும் செக் பண்றது கிடையாது. உங்க பெரிய அது, நீங்க வேறு மதத்துக்காரரா நின்னுக்குங்க, உள்ள போனாலும் எங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. எப்படி முடியும்? ஆனால் சிவன் எல்லோருக்கும் அருள் செய்கிறவன். மதம் பார்த்ததில்லை, மொழி பார்த்ததில்லை, தேசம் பார்த்ததில்லை. பித்து பிரியத்தை, அளவு கடந்த பிரியத்தை தன் மீது உண்டாக்குகிற ஆற்றல் அவனுடைய பாதத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட பக்தர்கள் வழிபடுகிறார்கள். எப்படி? ஏறுருவ பூம்புணல் வாய்ந்து ஆடையலோர் எம்பாவாய். நல்லா குளிச்சுட்டு வா. குளிக்கிறதுங்கிறது சுத்தமாவது. சுத்தமாவங்கிறது என்ன? எண்ணம், பேச்சு, செயல், புத்தி, இதிலெல்லாம் செழுமை வருவது, செழுமை வருவது. அதான் நாங்கள் பார்த்துருக்கோம், எல்லாரும் பார்க்கறது தான். எனவே அந்த பித்து பிரியம், ஒரு அர்ஜ், அஃபெக்ஷன் எல்லாம் வரும் சிவபெருமான் மீது வர வைப்பதற்கு சிவபெருமான் தான் காரணம். அப்படி வந்துவிட்டால் அது மிகச்சிறந்த ஒரு வரம். அது எல்லோருக்கும் வராது. நமக்கும் அப்படி வர வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்ளலாம். அதன் மூலம் நம் வாழ்வை செழுமைப்படுத்திக் கொள்ளலாம் என்கிறார் மாணிக்க வாசகர். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.